வணக்கம், நான் உங்கள் சமூக விழிகள் மனித உரிமைக்கான நிர்வாக இயக்குனர் ஜோயல் பேசுகிறேன். நட்புகளே, தமிழகத்தில் தொடர்ச்சியாக பட்டியல் சாதி பறையர் சமூக மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருப்பதை நாம் கண்கூடாகவே அறிவோம். குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பள்ளி மாணவன் சின்னத்துரை வெட்டப்பட்ட விவகாரத்தில் சக மாணவர்களே சாதிய வன்மத்துடன் சின்னத்துரையை வெட்டிய நிகழ்வும், இப்பொழுது தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா அரியநாயகபுரம் தேவேந்திர ராஜாவை அவர் உடன்படித்த சக மாணவர்களா மாணவர்களே சாதிய வன்மத்துடன் வெட்டி கொலை முயற்சி மேற்கொண்ட சம்பவமும், சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை தாலுகா மேலப்பிடாவூர் கிராமத்தில் கல்லூரி இளைஞர் ஐயாசாமி அவர் உடன்படித்த சக மாணவர்களாலேயே வெட்டப்பட்ட விவகாரமும் எங்களுக்கு ஒரு ஐயத்தை ஏற்படுத்துகிறது. ஏனென்று சொன்னால், கல்லூரியில் சக மாணவர்கள் சாதிய கட்டமைப்பாக உருவாக்கப்படுகிறார்களோ என்ற ஐயமும், பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்கள் சாதி ரீதியான உளவியல் மனப்பான்மையோடு வளர்ந்து வருகிறார்களோ என்ற ஐயமும் ஏற்படுகிறது. காரணம் என்னவென்றால், தொடர்ச்சியாக சமீபத்திய காலங்களில் நடக்கின்ற குற்றங்கள் எல்லாமே பதினெட்டு வயதிற்கு கீழுள்ள இளம் படிக்கின்ற சிறார்களை வைத்தே தொடர்கின்றது. இளம் சிறார்களை வைத்து ஒரு குற்றச்சம்பவத்தை நிகழ்த்தினால், அரங்கேற்றினால் சட்டப்படியாக அவன் பெரும் தண்டனைக்கு உள்ளாக மாட்டான். சிறார் திருத்த சட்டப்படி, அந்த சிறார்களுக்கான சட்டப்படி அவன் சீர்திருத்த பள்ளிக்கு செல்வான். நல்வழிப்படுத்துவதற்காக அவனது கல்வி தொடரும், பெயரளவில் ஒரு நடவடிக்கையோடு தப்பித்துக் கொள்வான் என்ற ஒரு தோற்றத்தை மனதில் வைத்துக்கொண்டு இளம் சிறார்களை குற்றவாளியாக உருவாக்குகின்றார்களோ என்ற ஒரு ஐயம் எங்களுக்கு ஏற்படுகின்றது. பள்ளியில் படிக்கின்ற மாணவன் சக பட்டியல் சாதி மாணவனை கொடூர ஆயுதங்கள் கொண்டு சாதி வெறியோடு பொது வெளியில் கொடூரமாக வெட்டி சாய்க்கிறான் என்றால், அப்படி ஒரு சாதிய மனப்பான்மை அவனுக்குள் உருவாக காரணம் அவனது பெற்றோர்களா, அல்லது அவன் இரத்த உறவினரின் சாதி வெறியா, அல்லது அவனது சமுதாயம் சார்ந்த சாதிய கட்டமைப்பா, சாதிய கட்சியா, சாதிய இயக்கங்களா, எது அவனை சாதிய மனப்பான்மையோடு வளர்த்தெடுக்கிறது என்ற கேள்வி எங்களுக்குள் எழுகிறது.
அவன் சாதி வெறி கொண்டு தாக்குகின்ற எண்ணத்திற்கு துணிகிறான் என்றால் அப்படி அவனை உருவாக்குவது யார் என்ற கேள்வி எங்களுக்குள் எழுகிறது. கல்லூரியிலும் அதேதான். மேலப்பிடாவூர் கல்லூரி மாணவர் வெட்டப்பட்ட விவகாரத்திலையும் கல்லூரி மாணவனை சக கல்லூரி மாணவனே வெட்டுகின்ற மனப்பான்மை அவனுக்கு எங்கிருந்து வருகிறது என்ற ஒரு கேள்வியும் எங்களுக்கு வருகிறது. ஆக தமிழக பள்ளிக்கல்வித்துறை மந்திரியும் தமிழக உயர்கல்வித்துறை மந்திரியும் பள்ளிகளிலும் சரி கல்லூரிகளிலும் சரி ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரின் நேரடி கண்காணிப்பில் மாவட்ட காவல்துறை கட்டுப்பாட்டின் நேரடி உத்தரவில் உளவுத்துறை அதிகாரிகளும் சரி காவல்துறை துணை கண்காணிப்பாளர் என்று சொல்லக்கூடிய டிஎஸ்பி தலைமையிலும் சரி கியூ பிரான்ச் உளவு பிரிவிலும் சரி சிறப்பு ஒரு படையை உருவாக்கி பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் மாணவர்களுக்குள்ளும் மாணவிகளுக்குள்ளும் சாதிய மனப்பான்மை வளராதவாறு கட்டுப்படுத்த அதை ஆரம்ப கட்டத்திலேயே தடுத்து மாணவர்களை நல்வழிப்படுத்திட முயற்சி மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அரசிடம் வைக்கின்றோம். மற்றொன்று.